Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு நார்மல் ப்ளவுஸ் தான் ஸ்டிச்சிங் மெத்தடு தான். ஸ்டிச் பண்ணிகிட்டே எப்படி நீங்கள், நான் எப்படி வந்து ப்ளவுஸை 20 நிமிஷத்தில் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறோன்னு, அதே மாதிரி நீங்களும் எப்படி 20 நிமிஷத்தில் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறது அப்படிங்கிறதுக்கான எனக்கு தெரிஞ்ச நான் ஃபாலோ பண்ணுற மெத்தடெல்லாம் தான் வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் 20 நிமிஷத்தில் தைச்சி முடிக்கணும்னு ஆசையாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு தேவையான பீசஸை முதல்ல எடுத்துக்கணும். தேவையில்லாத பீசஸை ரிமூவ் பண்ணிடணும். நமக்கு எந்தெந்த பீஸை எப்பப்போ நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து மாற்றி மாற்றி எடுத்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு வந்து அது கொஞ்சம் இதாக இருக்கும். ஆர்டராக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அப்படியே கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரும்போது நம்மளையே அறியாமல் நம்மளோட கை வந்து அடுத்தடுத்த வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிக்கும். சரி, இதெல்லாம் விடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுல ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நான் எப்படி வந்து ஸ்பீடாக ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்குள்ளாரையே ஒரு கேள்வி, என்னடா அது எல்லாருமே வந்து ஒரு ப்ளவுஸை 20 நிமிஷத்தில் தைச்சிட்றேன்னு சொல்லி சொல்கிறாங்க, அப்போ நம்ம மட்டும்தான் இப்படி இருக்கிறோமா, நம்மளால் தைக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தாட் வந்து இருந்தது. ஏன் முடியாது, நமக்கு இருக்கிற மாதிரி தான் 2 கை 2 கால் அந்த மாதிரி தான் அவங்களுக்கும் இருக்குது. அப்போ அவங்களால முடியும் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக நம்மளாலேயும் வந்து முடியும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். நான் யூடியூப்பில் பார்த்த வீடியோஸாகட்டும், நேரில் வந்து எனக்கு தெரிஞ்சவங்களாகட்டும், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும். நான் கேட்டவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ நேரத்தில் ப்ளவுஸ் தைச்சி முடிப்பீங்கன்னு கேட்டவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம் அந்த மாதிரி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 20 வருஷம் அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது. ஆனால் வந்து நம்ம பிகினராக இருக்கிறவங்க கிட்ட கேட்டால் அவங்க வந்து சொல்கிற பதில் வந்து எனக்கு ஒரு ப்ளவுஸ்க்கு 1 மணி நேரம் ஆகும், 2 மணி நேரம் ஆகும் அந்த மாதிரி தான் வந்து சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ப்ளவுஸை ஸ்பீடாக தைக்கிறதுக்கு நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னாலும், நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2015 நான் வந்து தையல் வந்து கற்றுக்கிட்டேன். பாதி இங்கிலீஷ் பாதி தமிழ்னு நினைக்காதீங்க, விட்டுடுங்க அதை. 2015 நான் வந்து கிளாஸ் போய் கற்றுக்க ஆரம்பித்தேன். ஒரு 1 இயர் வந்து கிளாஸ் போனேன். கிளாஸ் போனதுக்கப்புறமேல அப்போலேருந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் அந்தளவுக்கு எஃபர்ட் போட்டு எதுவுமே ஸ்டிச் பண்ணலை. இந்த 2021க்கு அப்புறம் தான் வந்து இந்த 4 வருஷத்த அளவில் தான் வந்து நம்ம இதை தொழிலாக பண்ணலாம், இதையவே நம்ம தொழிலாக எடுத்துக்கலாம், வேறு இதுக்கப்புறம் வந்து வேறு எதையும் வந்து தேடி போக வேணாம், அதை இதையும் மாற்றி மாற்றி எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை தொழிலாக எடுத்து செய்ய ஆரம்பித்தது. ஒவ்வொரு கஸ்டமராக பிடிக்க ஆரம்பித்து நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு ஆர்டர்ஸ் வந்து நிறையா வரப்போ என்னால் வந்து சமாளிக்க முடியல. ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா எப்போ கிடைக்கும்னு கேட்டால் நான் வந்து ஒரு 10 நாள் ஆகும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து வந்துட்டேன். ஏன்னா என்னால் தைக்க முடிஞ்சதே அந்த அளவுக்கு வந்து நிறையா துணி இருக்கா அப்படின்னு நினச்சிங்கன்னா கிடையாது. ஏன்னா நான் தைக்கிறதே வந்து ஒரு நாளைக்கு 2 ஜாக்கெட்டு 3 ஜாக்கெட்டு அந்த மாதிரி தான் வந்து தைப்பேன். அப்படி இருக்கிறப்ப பெண்டிங் வந்து கொஞ்சம் நிறையா வந்து சேர ஆரம்பிச்சுது. இப்படியே இருந்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட யாரும் துணி தர மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் அர்ஜென்ட்டுன்னு கேட்டாங்க அப்படின்னா நான் உடனே வந்து தைச்சி கொடுத்துருவேன். ஆனால் வந்து அவசரம் இல்லை, அப்போ கொஞ்சம் பொறுமையாக கொடுங்கன்னு கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்கள்ட்டலாம் 10 டேஸ் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். 10 டேஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன அந்த மாதிரி வந்து ஆகும். சரி, இப்படி அவங்களே வந்து போட்டுக்கிறதுக்காக தான் ஜாக்கெட்டு கேட்குறாங்க. கஸ்டமரே திருப்பி கேட்டுருவாங்க, நீங்கள் என்ன ப்ளவுஸு கொடுத்தா 10 நாள் ஆகுங்கிறீங்க, நாங்கள் என்றைக்கு வாங்கி என்றைக்கு போடுறது அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி விடுங்க, மாற்ற வேண்டியது அவங்கள இல்லை, நம்ம தான் மாறணும் அப்படின்னு வந்து எனக்கு வந்து தோண ஆரம்பிச்சிருச்சு. அன்னையிலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி வந்து நம்ம ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். இந்த மெத்தடை நான் எதுலேயுமே வந்து பார்க்கல, எனக்கு நானே கொடுத்துக்கிட்டது தான். முதல்ல ஒரு ப்ளவுஸை தைக்கும்போது நம்ம மிஷினை விட்டு எந்திரிக்கவே கூடாது. அடிக்கடி பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் தைக்கும்போது ஏதாவது ஒன்றுக்காக எந்திரிச்சிக்கிட்டே இருப்போம், இல்லைன்னா நம்மளை எழுப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க. நான் அதுக்கப்புறம் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், இனிமேல் யாராவது என்னை வந்து தைக்கும்போது எழுப்புனீங்க டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா பாருங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் அப்பையிலேருந்து எங்கள் வீட்டில் யாருமே வந்து நான் ஸ்டிச் பண்ணும்போது என்னை வந்து தொந்தரவு பண்ணுறதே கிடையாது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஏதாவது ஒரு தண்ணி தாகம் அடிக்குது, இல்லை நம்மளோட வேலையாவது ஒரு ரெஸ்ட் ரூம் போகணும், தண்ணி தாகம் அடிக்குது அப்படின்னா கூட நான் மிஷின் விட்டு எந்திரிக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். தண்ணியை கொண்டு வந்து ஒரு பாட்டிலை ஊற்றி பக்கத்துலேயே வச்சுக்கிறது. ரெஸ்ட் ரூம் போகிறேன்னா ப்ளவுஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து போயிட்டு வந்து உட்காந்துக்கிறது, அந்த மாதிரி வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் வந்து இதுக்கப்புறம் தான் இன்னொரு மெயினான விஷயம் இருக்குது, நம்மளோட கவனம் முழுசும் நம்ம ப்ளவுஸ் தைக்கிறதுல இருக்கணும். மிஷினை விட்டு எந்திரிக்காமல் உட்காந்துடுறோம், எதுக்குமே எந்திரிக்கிறது இல்லை. ஆனால் டிவி பார்த்துக்கிட்டு இல்லை மொபைல் பார்த்துக்கிட்டு நம்ம வந்து ப்ளவுஸை ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக டைம் வந்து போய்க்கிட்டே தான் இருக்கும். அதை நம்மளால் கட்டுப்படுத்தவே முடியாது, பிடிச்சி இழுக்கவும் முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மொபைல் பார்க்குறது, டிவி பார்க்குறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு தைக்கிறதுல மட்டும் முழுசாக கவனத்தை செலுத்துங்க. செலுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணும்போதே ஒரு தடவை எப்படி செக் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, ப்ளவுஸை தைக்கிறப்ப எனக்கு வந்து எவ்வளோ டைமிங் ஆகுது அப்படின்னு நான் வந்து நம்ம நார்மலாக ஒரு ப்ளவுஸை தைக்கும்போது நமக்கு எவ்வளோ டைமிங் ஆகுது அப்படின்னு தான் செக் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி செக் பண்ணுறப்ப பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு சாதா ஜாக்கெட்டுக்கு எனக்கு வந்து 1 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. சரியாக வந்து எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் 1 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. என்னது 1 மணி நேரத்துக்கு மேலே நம்ம வந்து சாதா ஜாக்கெட்டு தைக்கிறோமா, அப்போ லைனிங் ஜாக்கெட்டெல்லாம் 2 மணி நேரம் பண்ணுவோமோ அப்படின்னு வந்து அப்போ தான் நான் அந்த கணக்கே பார்க்க ஆரம்பித்தேன். இப்படி இருந்தால் ஒரு நாளில் நமக்கு இருக்கிற நாள்லே ஒரு நேரமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ நேரம் தான் நமக்கு கேப் இருக்குது. இந்த இவ்வளோ நேரத்தில் நம்ம தைக்கிறதே வந்து இப்படி தான் தைக்கிறோம். இப்படி தைச்சு அப்போ எத்தனை ஜாக்கெட்டு தைக்கிறதே, எப்படி வந்து ஆர்டர்ஸ் எல்லாம் வாங்கி முடிச்சு கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோண ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் தான் வந்து டைமிங் வந்து கீப்பப் பண்ண ஆரம்பித்தேன். டைமிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம நேரமாக ஸ்டிச் பண்ண உக்காந்துடணும். ஒரு 10 மணிக்காட்டவே வந்து மிஷினில் உக்காந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இடையில இருக்கிற டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 டு ஒரு 7 மணி வரையும் தைக்கலாம். அதுக்கு மேலே நமக்கு வீட்டு வேலை இருக்கும், டிஃபன் பண்ணுறது இருக்கும், அந்த மாதிரி வந்து ஒர்க் இருக்கும். அதனால் வந்து அந்த 10 மணியில் ஒரு 2 7 கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் வந்து வருது. அந்த 8 மணி நேரம் 9 மணி நேரத்தை எப்படி நம்ம வந்து கரெக்டாக வந்து இந்த ஸ்டிச்சிங்க்கு யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நான் வந்து பார்க்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து கட்டிங்க்கெல்லாம் எவ்வளோ டைமிங் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ண ஆரம்பித்தேன். அந்த டைமிங் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் அதை எப்படி வந்து நம்ம வந்து கம்மி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியும் பார்க்க ஆரம்பித்தேன். ஒரு சாதா ப்ளவுஸ்க்கு கட்டிங் போடுறேன் அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் ஆகும். இன்றைக்கி ஒரு சாதா ப்ளவுஸ்க்கு கட்டிங் போடுறதுக்கு எனக்கு ஒரு 8 நிமிஷம் தான் ஆகுது. எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ நிமிஷம் ஆகுது அப்படிங்கிறத இப்போ வரையும் நான் வந்து செக் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நம்மளோட கெப்பாசிட்டி எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம தான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும், மற்றவங்க தெரிஞ்சுக்க கூடாது. ஓகேங்களா? அதுக்காக தான் நீங்களும் இதே மாதிரி செக் பண்ணி பாருங்கள். எனக்கு கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ப்ளவுஸுக்கு ஒரு 8 நிமிஷம் ஆகுது கட்டிங் போடுறதுக்கு, இப்போ நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நூலை சுற்றி நூலை போட்டு அதில் ஒரு 5 நிமிஷம் வந்து போயிடும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 15 நிமிஷம் அதில் போயிடுது. மீதி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளார எனக்கு ப்ளவுஸ் தைக்க ஒரு 20 டு 30 நிமிஷம் வந்து ஆகும். ஒரு அரை மணி நேரம் ஆகுதுங்களா? இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படியா இருந்தாலும் நமக்கு 45 நிமிஷம் வந்து போயிடுது. ஒரு 1/4 மணி நேரம் அதுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ண போயிடுவேன். இப்படி தான் நான் ஒரு ப்ளவுஸுக்கு 1 மணி நேரம் அப்படின்னு கணக்கு போட்டு நான் பாட்டுக்கு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். இதே மெத்தேடு தான் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு மெத்தடு, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் வந்து ப்ளவுஸுக்கு டைமிங் செக் பண்ண ஆரம்பித்ததை நான் அதை விடவே கிடையாது. ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் அந்த அந்த இதை மட்டும் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நான் ஒரு 1 இயருக்கு மேலே நான் அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பேன். ஒவ்வொரு ப்ளவுஸையும் ஸ்டார்ட் பண்ணும்போது எத்தனை மணிக்கு எடுக்கிறேன், எத்தனை நிமிஷத்துக்கு எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறத முதல் கொண்டு அதை முடிக்கும்போது எத்தனை மணிக்கு எவ்வளோ நிமிஷத்தில் முடித்தேன் அப்படிங்கிறது வரையும் நான் வந்து கால்குலேட் பண்ண ஆரம்பித்தேன். படிப்படியாக படிப்படியாக பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கவனம் முழுசுமே ப்ளவுஸ் மேலே போச்சு. என்னோடய தைக்கிற அந்த ஸ்பீடுமே வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. அதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எதையுமே செக் பண்ணாமல் வந்து ஸ்டிச் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு ப்ளவுஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணும்போது நான் ப்ராப்பராக வந்து எல்லா இடத்தையுமே செக் பண்ணி செக் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஏன்னா அதில் ஏதாவது வந்து நமக்கு மிஸ்டேக் வந்தது அப்படின்னா அதை நம்ம தான் வந்து சரி பண்ணி கொடுக்கணும் அவங்களுக்கு. அதுக்காக தான். அதனால் வந்து எந்த மிஸ்டேக்குமே இல்லாத மாதிரி நான் வந்து அதை செக் பண்ணி கொஞ்சம் டைமிங் வந்து நமக்கு அதிகமாகும். அப்படி ஆகிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை பழகும்போதே ப்ராப்பராக சரியான முறையில் நம்ம பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான ஒரு மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. நமக்கும் வந்து பர்ஃபெக்டாக நம்மளும் வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ நம்ம கற்றுக்கும் போது ஒரு ஈஸியான மெத்தடை வச்சு கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, ஆனால் ப்ராப்பரான மெத்தடில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு நிறைய தப்புகள் வந்து வரும். அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு தெரியாது. அதனால் நீங்கள் எப்பயுமே பழகும்போதே ஈஸியான மெத்தடை தேடாமல் உங்களுக்கு எப்படி வந்து ப்ராப்பராக என்ன மெத்தடில் நம்ம வந்து அதை பண்ணணுமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து இப்போ ப்ளவுஸ் தைக்கிறதுல இன்னுமே என்னோடய டைமிங் எப்படி கம்மி பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ளவுஸுக்கு கொக்கி வைக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரையும் ஆகும். சில நேரங்களில் 10 நிமிஷம் கூட ஆகும் ஒரு ப்ளவுஸுக்கு கொக்கி வைக்கிறதுக்கு. ஆனால் வந்து இப்போல்லாம் நான் வந்து ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணும்போதே அதில் வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னொரு பார்ட் மட்டும்தான், இன்னொரு ஒர்க் பண்ணுற மாதிரி எப்படி ஒரு பட்டி ஜாயின் பண்ணுறது, ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது, அந்த மாதிரி வந்து கழுத்து பீஸ் தைக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு பார்ட்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது தைக்கிற மாதிரி எக்ஸ்ட்ராவாக இப்போ வந்து ஒரு எக்ஸ்ட்ரா இன்னொரு பீஸை மட்டும் வச்சு கொக்கியும் வந்து ஸ்டிச் பண்ணும்போதே அட்டாச் பண்ணி விட்டுறது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த மெத்தடை நான் பண்ணும்போது எனக்கு இதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகுது. நார்மலாக அந்த மெத்தடை நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து தெரியாது. இதுவே ஒரு 5-6 ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கும் சேர்த்து நம்ம வந்து கொக்கி கட்டணும் அப்படிங்கிறப்ப டைமிங் வந்து இன்னுமே அதிகமாகும். நம்மளோட எப்படி சொல்கிறது, அதுவும் நமக்கு ஒரு சோம்பேறித்தனமாக தான் இருக்கும் அந்த கொக்கி கட்டுறதும். அதை கட்டுனாலே மேற்கொண்டு நம்மளால் வந்து தைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து வராது. அதுக்காக இப்போ எல்லாமே ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயுமே நான் வந்து கொக்கி வந்து தைக்கும் போதே இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி விட்டுறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஸ்டிச் பண்ணும்போது தான் எனக்கு கொஞ்சம் டைமிங் அதிகமாகிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமேலு வந்து நான் இப்போ ஒரு 10 ப்ளவுஸ் பக்கமாகவே இந்த மாதிரி வந்து கொக்கி வந்து கட்டி விட்டுறேன். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ அப்படியே வந்து எனக்கு ஒரு 5 நிமிஷம் தான் வந்து ஆகுது. இந்த மெத்தடை முதல்லையே வந்து நான் வந்து கொக்கி கட்ட தெரியும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இதை ஃபாலோ பண்ணலை. ஏன்னா வந்து இதை வச்சு கட்டுறதுக்கு நம்ம கம்முன்னு வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நார்மலாக எப்பயும் போலவே வந்து தைச்சிட்டே வந்து கொக்கி கட்டி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுச்சு. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அது அதிகமாக அதிகமாக நம்ம வந்து ப்ளவுஸ் தைக்கும்போதே இந்த மாதிரி கொக்கி கட்டி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுச்சு. இப்போ இந்த மெத்தட் வந்து பெஸ்ட்டாக வந்து தெரியுது. அதுக்காக தான் எப்பயுமே வந்து வி போட்டுட்டு கொக்கி வந்து மார்க் பண்ணுவோம். ஆனால் இப்போ வந்து கொக்கி வந்து போட்டுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து வியை வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரொம்ப எப்படி வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் நம்மளோட வீடியோஸில் வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு இன்னுமே வந்து அதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னாலும் நான் வந்து இனிமேல் வர வீடியோஸில் எல்லாமே வந்து எப்படி நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணுறது எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இந்த மெத்தட் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்னுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளிக்கு நமக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 30 நாள் பக்கம் வந்து அந்த மாதிரி வந்து இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் இப்போயிலேருந்து ட்ரை பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலுமே வந்து ஒரு நாளைக்கு தாராளமாக 6-7 ப்ளவுஸ் வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் டைமிங்கு எவ்வளோ நம்மளால் வந்து ஒரு நாளைக்கு மீதி பண்ண முடியும் அப்படின்னு பாருங்கள். உங்களோட மற்ற ஒர்க்கெல்லாம் போக உங்களோட ஸ்டிச்சிங்க்காக எவ்வளோ நேரம் உங்களால் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு பாருங்கள். அதுக்கடுத்து அந்த நேரத்தில் எப்படி நம்மளோட வேலை எல்லாமே ஸ்மார்ட்டாக முடிச்சுக்கிறது, எப்படி வந்து நேரத்தை அதிகப்படுத்தாமல் ஒரு கட்டிங் ஆகட்டும் ஒரு ஸ்டிச்சிங் ஆகட்டும் வந்து எப்படி வந்து செஞ்சோம் அப்படின்னா நேரம் வந்து மீதியாகும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். ஒரு 10 சாரீ வந்து ஒரு இல்லை 5-6 சாரீ வந்து புடவை ஓரடிக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா கூட நான் வந்து அது தனியாக வந்து நான் எடுத்து வந்து அடிச்சிட்ருக்க மாட்டேன். இந்த மாதிரி ப்ளவுஸ் தைக்கும்போது சேம் கலரில் வந்து அதுக்கு த்ரெட்டு வருது அப்படின்னா அப்போ வந்து அதை கையோடு வந்து நான் தைச்சி விட்டுருவேன். ஏன்னா இது வந்து நம்ம வேலை செய்யும்போது அதில் வந்து அந்த நூல் வரப்போ நம்ம வந்து தைக்கிறதுக்கும் அதுக்காக டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி ஒவ்வொரு நூலுக்கும் ஒவ்வொரு சாரிக்கும் நூல் போட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கும் இருக்கிற டைமிங் வந்து அதிகமாக தான் செய்யும். அதே மாதிரி கட்டிங்கை முடித்தோடனே அதுக்கான நூல் எல்லாத்தையுமே நான் வந்து ஒட்டுக்கா எடுத்து வச்சிருவேன். ஏன்னா ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம்னு செலவு பண்ணி நூல் தொலைவுறதுக்கும் ஒட்டுக்கா ஒரு 10 ப்ளவுஸுக்கு வந்து ஒரு நூல் வந்து எடுத்து வைக்கிறதுக்கும் நமக்கு கம்மியான டைமிங் தான் ஆகும். இதுக்கு வந்து ஒரு ப்ளவுஸுக்கு ஒரு 3 நிமிஷம் அப்படின்னு போட்டோம்னா 10 ப்ளவுஸுக்கு 30 நிமிஷம் ஆகுது. அந்த 3 நிமிஷம் அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் பெரிய விஷயமா தெரியாது. அதுவே 30 நிமிஷம் அப்படிங்கிறது அது நமக்கு வந்து பெரிய விஷயமா தெரியும்.
அதனால் வந்து இதை ஒட்டுக்கா நான் எடுத்து வைக்கும்போது 10 ப்ளவுஸ்க்கும் சேர்த்தியே எனக்கு ஒரு 10 நிமிஷம் தான் வந்து ஆகும். அப்படி இருக்கிறப்ப நமக்கு மீதி வந்து 20 நிமிஷம் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமே வந்து நீங்கள் எப்படி பண்ணுனா உங்களால் வந்து நேரத்தை மிச்சப்படுத்த முடியும், அந்த நேரத்தை எப்படி நீங்கள் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி காசாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் நிறைய வீடியோஸ்லேயும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்னும் அதிக ப்ளவுஸ் வந்து நீங்கள் உங்களால் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப ஒரு வாரம் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. அதை நீங்கள் வந்து ப்ராப்பராக நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி வந்து செஞ்சுட்டே இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். நான் வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஓவர்லாக் போட்டு போட்டு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டைமிங் அதிகமாகும் ஓவர்லாக் போடுறதுனால, ஒவ்வொரு இடத்துக்கும் எழுந்து எழுந்து போடுறதுனால நம்ம வந்து ஃபுல்லாக ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து லாஸ்ட்டாக ஓவர்லாக் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நினைப்பாங்க. அது அவங்களோட விருப்பம். ஆனால் எனக்கு வந்து ப்ளவுஸோட மேல் பக்கம் மட்டும் ஃபினிஷிங்காக இருந்தால் பத்தாது, எனக்கு ப்ளவுஸோட உள் பக்கமும் ஃபினிஷிங்காக இருக்கணும் அப்படின்னு வந்து நான் ஆசைப்படுறதுனால ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து அப்பப்போ வந்து ஓவர்லாக் போட்டு தான் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அதிகமாக வந்து மிஸ்டேக் வர இடம் எது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த இடத்துல கொஞ்சம் இன்னுமே கவனமாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம். அந்த மிஸ்டேக் வந்து வராமல் வந்து இருக்கும். இப்போ அதிகமாக வர்றது பார்த்திங்கன்னா ஷோல்டர் ஃபால் ஆகிறது, கழுத்து லூஸ் ப்ராப்ளம் வந்து வர்றது, அதை வந்து எப்படி நம்ம வராத மாதிரி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. அது அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆம்கோல் கிட்ட வர சுருக்கம், ஆம்கோல் கிட்ட வர சுருக்கத்தை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. எப்படி அது வராமல் தடுக்கிறது, நம்ம கரெக்டாக கட்டிங் போட்டிருக்கிறோமா அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நிறையா பேர்த்துக்கு இந்த ஆம்கோல் சுற்றளவு மார்பு சுற்றளவு ரெண்டுமே ஒன்று போல் வந்து வர்றது கிடையாது. அது ஏன் வருது, எதனால் வருது அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் மிஸ்டேக் ஆகும்போது அதை நம்ம சரி பண்ணுறதுக்காக எடுக்கிற டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால வந்து நமக்கு இன்னுமே நேரம் வந்து அதிகமாகும். ஒரு தடவைக்கு 2 தடவை நீங்கள் எல்லா அளவுகளையுமே வந்து செக் பண்ணிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் வந்து நான் ஒரு தடவைக்கு 2 தடவை எல்லா அளவுகளுமே வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் சொன்னது 3 மிஸ்டேக் சொன்னாங்களா, அடுத்து வந்து நமக்கு அந்த கப் ஷேப்பில் ஏதாவது மிஸ்டேக் வரும்.
ஒரு சில கஸ்டமருக்கு வந்து ஷார்ப்பாக வந்துடும், இல்லைன்னா வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக வந்துடும், இல்லைன்னா கப் ஷேப் வந்து ஒரு க்ராஸாக வந்து வந்துடும், ஒரு சைடாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்ப நம்ம அது மாதிரி வராமல் எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல தப்பு இல்லாமல் எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் தப்பு இல்லாமலும் தைப்பீங்க, தப்பு வராமலும் வந்து பார்த்துப்பீங்க. அதுதான் வந்து மெயினான ரீசன். நம்மளோட சேனல்லையே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆனால் வந்து அந்த மாதிரி வீடியோஸ் யாருமே வந்து அதிகமாக பார்க்குறதே கிடையாது. ஒவ்வொரு இதுக்குமே ப்ளவுஸுக்குமே எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி ஸ்டிச் பண்ணணும், என்ன மிஸ்டேக் வருது, அந்த மாதிரி வந்து நிறையவே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்களுக்கு வந்து நான் வந்து லிங்க்கை கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸோட ஃபுல் ஒர்க்குமே வந்து முடிச்சாச்சு. ஸோ அந்த பேக் பார்ட்டில் வந்து டாட் பிடிச்சதுக்கப்புறம் தான் வந்து சைடில் எக்ஸ்ட்ராவாக தையல் வந்து போடுறது. அப்போ ஒரு 4 தையல் வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு நம்ம வந்து அதை கட் பண்ணிவிட்டு ஓவர்லாக் போட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து ப்ளவுஸோட ஒர்க்கு வந்து முடிஞ்சுது. இப்போ நம்ம வந்து கீழே நூல் கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். ஏன்னா இது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து நூல் கட்டுறது கிடையாது. கேட்குற கஸ்டமர்ஸ்க்கு மட்டும்தான் வந்து நூல் கட்டுறது. அதே மாதிரி பித்தாளை கொக்கி வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா பித்தாளை கொக்கி வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறது. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ளவுஸோட ஒர்க் எல்லாமே முடிஞ்சிச்சு. இதுக்கான டைமிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா 20 மினிட்ஸில் நம்ம வந்து இந்த ப்ளவுஸை வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு சைடு வந்து ஓவர்லாக் போட்டுடலாம். லாஸ்ட்டாக வந்து இதோட ஃபினிஷிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இந்த சைடு எல்லாமே வந்து பாருங்கள், ஆம்கோல் சைடு ஜாயின் பண்ணுறது எல்லாமே நமக்கு ப்ளஸ் போட்ட மாதிரி வந்து கரெக்டாக வந்து வந்திருக்கு.